உலகத்துல இருக்கிற எல்லா புருஷங்க கிட்டயும் பொண்டாட்டிங்க சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? என் பொண்டாட்டி சொல்லுவா கேளுங்க.
நானா இருக்கவும் உன் கூட குடும்பம் நடத்துறேன். இதே வேற ஒருத்தினா என்னைக்கே ஓடி போயிருப்பா.
இப்ப முடியல. இப்ப இடுப்பு உடைஞ்சு போச்சு, அதனால ஒண்ணுமே முடியல. இடுப்பு நல்லா இருந்தா இன்னும் 2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
என்ன கொக்கு குனிஞ்சுகிட்டு வருது?
என்னப்பா வேணும்?
ஓனரை பாக்கணுங்க.
எதுக்கு?
கொஞ்சம் பணம் தர வேண்டியிருக்கு.
அவர் ஊருக்கு போயிருக்காருப்பா, நாளைக்கு தான் வருவாரு.
சரிங்க, நாளைக்கு வந்து கொடுத்துறேன்.
நில்லுப்பா, பணம் நீ கொடுக்கணுமா? இத முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. யோ வெளியில வா.
ஏண்டா முழிக்கிற? ஊர்ல பல குடும்பம் இப்படிதான் இருக்கு, அதுல இது மொத குடும்பம்.
என்ன?
எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அதுக்கு
எனக்கு ஒரு gift வேணும்.
என்ன வேணும்?
ஒரு ரிங் வேணும்.
ஒரு ரிங்கு கொடுத்தாச்சு.
எச்ச பையனா நீ? ஒரு எச்ச பையன்.
யாரு யார வந்து எச்ச பையன் கேக்குற?
உன்னதான் நான் சொல்றேன், உன்னதான் சொல்றேன்.
ஐயா மாமா மாமா போயிடலாம், எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனைமா இது?
கைய விடுறா. என் புருஷன் உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு 500 வந்து சொலையாட்ட வச்சிருக்கா, நீ என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து பிரியாணி திரும்பி 100 வச்சுட்டு போற. மானம் கெட்டவனே.
மானம் கெட்டவனா? ஏன்டி வீட்டு வாசம் ஏறி வந்து சண்டை பிடிக்கிறியா நீ? தோப்பாரு இப்ப கத்தி எடுத்துட்டு வந்து உனக்கு கொத்தி கிடைச்சிருந்தேன் இன்னைக்கு. ஏம்மா அவன் ஒரு மெண்டலுமா, அவன் கத்தி எடுக்க போறான், வெட்டினாலும் வெட்டிடுவான், வா போலாம்.
இல்லையா அவன் வெட்டுவானா? அவன்
கண்டிப்பா வெட்டுவான், அவன் ஒரு பைத்தியம்.
ஆனா ஒண்ணு சொல்றேங்க, கஷ்டப்படுறவன் சிரிக்க மாட்டான், சிரிக்கிறவன் கஷ்டப்பட மாட்டான். கஷ்டத்திலையும் யாரு சிரிக்கிறானோ அவன் தாங்க யாரையுமே ஏமாத்த மாட்டான்.
சார் சொல்லுப்பா. வீடு வாடகைக்கு வேணும்.
ஃபேமிலியா பேச்சுலரா?
பேச்சுலர் தான்.
பேச்சுலருக்குலாம் வீடு கொடுக்கறது இல்ல.
அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
அம்மு, கல்யாணமான புதுசுல நம்ம ரெண்டு பேருக்கும் அதிகமா சண்டை வரும். அப்பெல்லாம் நீ கோச்சுக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவியே, அந்த ஆஃபர் இன்னும் இருக்குதாடி?
இல்ல, நான் அம்மா ஆனதுக்கு அப்புறம் அந்த ஆஃபர் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
இன்னொரு ஆஃபர் வேணா இருக்கு, வேணுமா?
மறுபடியும் அம்மா வாங்குறதா?
முகரையும் மூஞ்சியும் பாரு. போ முதேவி.
மேடையை போட்டது இந்த லைட் எல்லாம் கட்டினது அந்த மேல அந்த சீரியல் செட் எல்லாம் போட்டது இந்த மைக்க கண்டுபிடிச்சது இந்த கீபோர்ட கண்டுபிடிச்சது செல்போனை கண்டுபிடிச்சது ஆம்பளைய கண்டுபிடிச்சது.
ஆம்பளை, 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 ஆம்பளை,
பெண்கள் தாய்மார்கள் நாங்க பெக்காம வந்து பிறந்துட்டீல ஆமை குட்டி சைஸுக்கு ஆம்பளை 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 ஏன்?
அப்படி சொல்லாதம்மா. அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை.
மேடையை போட்டு
இன்னொருத்தரோட புருஷன் சாப்பிட்டாரா இல்லையா கேக்குறதுக்கு நீங்க மெசேஜ் அனுப்புறீங்க?
சும்மா மெசேஜ், ஒரு ஃப்ரெண்டியா ஒரு இது.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுன்னா அர்த்தம் தெரியுமா உனக்கு?
அதுதான் மேடம், இப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
எந்த மாதிரி ஆயிடுச்சு?
அதுக்கு தான் சொல்றது அடங்கி இருக்கணும்னு. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இந்த மாதிரி கூத்து அடிக்கிறது. ஒரு குடும்பம் தெருவுல வந்து நின்னதுல.
நான் இப்ப அவங்கள எதுவுமே சொல்லல மேடம். நான் ஒரு பக்கம் இருக்கிறேன்னு தான் சொல்றேன்.
எதுவுமே சொல்ல ஆஹா, அழிஞ்சது போ.
நான் ஒரு பக்கம் இருந்துட்டு போறேன்.
1500 ரூபாய் காசு கொடுத்து வாங்கின பொருள் உங்களுக்கு சொந்தமான பொருள் சார். நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நான் என் புருஷனை 25 லட்சம் ரூபாய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எனக்கு சொந்தமான பொருள். நான் துணி துவனா துவைக்கணும், பாத்திரம் விளக்குனா விளக்கணும், வீடு கூட்டுனா வீடு கூட்டணும். ஏன்னா நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன் சார்.
നിനക്കൊരു കാര്യം അറിയോ?
പറ.
എനിക്കിപ്പോ 30 വയസ്സായി.
എങ്ങനെ?
35.
കറക്റ്റ് പറ.
അങ്ങോട്ടും ഇല്ല ഇങ്ങോട്ടും ഇല്ല, 40.
Okay, follow me. പറഞ്ഞോ.
ഞാൻ 10ാം ക്ലാസ്സിൽ പഠിച്ചപ്പം.
10ാം ക്ലാസ്സിൽ എങ്ങനെ?
പഠിച്ചപ്പം. ഇരുന്നപ്പം.
ആ, ഇനി പറഞ്ഞോ കേക്കാം.
എനിക്കൊരു പ്രേമം ഉണ്ടായിരുന്നു.
ഒന്നോ ബാക്കിയോ?
സീരിയസ് ആയിട്ട് ഒന്നുണ്ടായിരുന്നു.
ആരാത്?
ലോലം പി പി.
ഓല പി പിയോ?
ലോലം പി പി അല്ല, ലോലം പി പി.
ഈ
வேலைக்காரிக்கு சம்பளம் கொடுக்கறோம், வீட்டுக்காரிக்கு சம்பளம் கொடுக்கறது இல்லையேன்னு கேக்குறேன்.
நாங்க கேட்டிருக்கோமா?
வேலைக்காரி அவ பாக்குற வேலை சரியில்லைன்னா போடினா அடுத்த வீட்டுக்கு வேலைக்கு போயிருவா. நான் வருஷத்துக்கு 6 வேலைக்காரி மாத்தி மாத்தி வச்சுக்கிருவேன். நீ போ சொன்னா போவியா? இல்ல மாத்தி வச்சுக்கிற முடியுமா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சார்
உங்க அப்பனே இங்க அனுப்பிட்டான்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.